Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் இண்டெக்ஸ் Current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் தாதாபாய் நவ்ரோஜி. கரெக்டாக பதில் சொன்ன 5 Second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு Current affairs topics தான் பார்க்க போகிறோம். Index and Reports 2025 தொகுத்து ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவிலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஹென்லி பாஸ்போர்ட் குறியீடு 2025இன் படி இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? விடை 77வது இடம். சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தின் தரவுகளின் அடிப்படையில் ஹென்லி இந்த தரவரிசையை தயாரிக்கிறது. இந்திய பாஸ்போர்ட் மூலம் 59 நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க முடியும். இந்த குறியீட்டு தரவரிசையில் முதலிடத்தில் சிங்கப்பூரும், இரண்டாம் இடத்தில் ஜப்பான் தென்கொரியாவும், மூன்றாம் இடத்தில் ஜெர்மனி, பிரான்ஸ், இத்தாலியும் உள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான உலகின் சிறந்த 10 விமான நிலையங்களில் இடம்பெற்ற இந்திய விமான நிலையம் எது? விடை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையம், மும்பை. வெளியீடு பிரபல அமெரிக்க பயண இதழ் டிராவல் பிளஸ் லைசர். 2025 உலகின் சிறந்த 10 விமான நிலையங்களின் பட்டியலில் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையம் 84.23 புள்ளிகள் பெற்று 9வது இடத்தை பிடித்துள்ளது. இந்த பட்டியலில் துருக்கியின் இஸ்தான்புல் விமான நிலையம் 98.57 புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளது. CREA அறிக்கையின்படி 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில் இந்தியாவின் மிகவும் மாசுபட்ட நகரம் எது? விடை பைனீர்ஹாட், மேகாலய மாநிலம். இந்தியாஸ் மோஸ்ட் பொல்யூட்டட் சிட்டிஸ் 2025 முதலிடத்தில் பைனீர்ஹாட், இரண்டாம் இடத்தில் டெல்லி, மூன்றாம் இடத்தில் காசியாபாத் உள்ளது. 2024-25 உலகின் மிகப்பெரிய சுற்றுலா பொருளாதாரங்களின் பட்டியலில் இந்தியாவின் இடம்? விடை 8வது இடம். இந்த பட்டியலில் இடம் பிடித்துள்ள முதல் 3 நாடுகள் first America, second China, third Germany. ஐநா நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீடு 2025 பட்டியலில் இந்தியாவின் இடம்?
விடை 99வது இடம். 2025 ஐநா நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீட்டில் இந்தியா 67 புள்ளிகளுடன் 99வது இடத்தை பிடித்துள்ளது. இந்த குறியீட்டில் இடம் பிடித்துள்ள முதல் மூன்று நாடுகள் first Finland, second Sweden, third Denmark. தெற்கு சூடான், ஏமன், சோமாலியா முதலிய நாடுகள் இந்த குறியீட்டில் கடைசி இடங்களில் உள்ளது. 2025 உலகளாவிய யூனிகார்ன் நிறுவனங்கள் குறியீட்டில் இந்தியாவின் இடம்? விடை மூன்றாவது இடம். வெளியீடு ஹூருன் அமைப்பு. 64 யூனிகார்ன் நிறுவனங்களுடன் இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. அதிக யூனிகார்ன் நிறுவனங்களுடன் இந்திய அளவில் பெங்களூரு முன்னணியிலும் உலகளாவிய நகரங்களில் ஏழாவது இடத்திலும் உள்ளது. இந்த குறியீட்டில் அமெரிக்கா முதலிடத்தில் உள்ளது. சான் பிரான்சிஸ்கோ உலகின் முன்னணி யூனிகார்ன் நகரமாகும். 2025ஆம் ஆண்டு உலக அமைதி குறியீடு தரவரிசையில் இந்தியாவின் இடம்? விடை 115வது இடம். வெளியீடு பொருளாதாரம் மற்றும் அமைதி நிறுவனம். உலக அமைதி குறியீடு 2025 பட்டியலில் 2.229 புள்ளிகளுடன் இந்தியா 115வது இடத்தில் உள்ளது. இந்த தரவரிசையில் முதல் மூன்று நாடுகள் first Iceland, second Ireland, third New Zealand. 2025ஆம் ஆண்டுக்கான ஆற்றல் மாற்ற குறியீட்டில் இந்தியாவின் இடம்? விடை 71வது இடம். வெளியீடு உலக பொருளாதார மன்றம். ஆற்றல் மாற்ற குறியீடு 2025 பட்டியலில் இந்தியா 71வது இடத்தில் உள்ளது. சீனா இந்த பட்டியலில் 12வது இடத்தை பிடித்துள்ளது. இந்த தரவரிசையில் முதல் மூன்று நாடுகள் first Sweden, second Finland, third Denmark. QS 2026ஆம் ஆண்டிற்கான உலக பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் 123வது இடத்தில் உள்ள இந்திய நிறுவனம்? விடை டில்லி ஐஐடி. உலக அளவில் சிறந்த உயர்கல்வி நிறுவனங்கள் அதிகம் கொண்ட நாடுகள் பட்டியலில் 54 கல்வி நிறுவனங்களுடன் இந்தியா நான்காம் இடம் பிடித்துள்ளது. QS 2026 உலக தரவரிசையில் இந்திய நிறுவனங்கள்: 123வது இடம் டில்லி ஐஐடி, 129வது இடம் மும்பை ஐஐடி, 180வது சென்னை ஐஐடி, 465வது இடத்தில் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளது. காலநிலை மாற்ற செயல்திறன் குறியீடு 2025 தரவரிசையில் இந்தியாவின் இடம்?
விடை 10வது இடம். 2025ஆம் ஆண்டிற்கான காலநிலை மாற்ற செயல்திறன் குறியீட்டின் முதல் 3 இடங்கள் காலியாக உள்ளது. நான்காவது இடத்தில் டென்மார்க் உள்ளது. இந்தியா 67.99 புள்ளிகளுடன் 10வது இடத்தை பிடித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு உலகளாவிய பாலின இடைவெளி குறியீட்டில் இந்தியாவின் இடம்? விடை 131வது இடம். வெளியீடு உலக பொருளாதார மன்றம். இந்தியா 64.1% சமநிலை மதிப்பெண்ணுடன் 2025 தரவரிசையில் 131வது இடத்தை பிடித்துள்ளது. இந்த தரவரிசையில் முதல் 3 நாடுகள் ஐஸ்லாந்து, ஃபின்லாந்து, நார்வே. உலகளாவிய பாலின இடைவெளியானது 2025ஆம் ஆண்டில் 68.8% உள்ளது. 2025ஆம் ஆண்டு நிதி சுகாதார குறியீட்டில் முதலிடம் பிடித்த இந்திய மாநிலம் எது? விடை ஒடிசா மாநிலம். நிதி ஆயோக் வெளியிட்ட 2025 நிதி சுகாதார குறியீட்டில் ஒடிசா மாநிலம் 67.8 மதிப்பெண்களுடன் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த தரவரிசையில் முதல் 5 மாநிலங்கள் ஒடிசா, சத்தீஸ்கர், கோவா, ஜார்க்கண்ட் மற்றும் குஜராத். இந்த குறியீட்டில் தமிழ்நாடு 11வது இடத்தில் உள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான மனித வளர்ச்சி குறியீட்டில் இந்தியாவின் இடம்? விடை 130வது இடம். இந்த தரவரிசையில் முதல் 3 இடங்கள் பிடித்துள்ள நாடுகள் ஐஸ்லாந்து, நார்வே, சுவிட்சர்லாந்து. வெளியீடு ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி திட்டம். மக்களின் நீண்ட நாள் ஆரோக்கிய வாழ்வு, கல்வி பெறும் நிலை, வாழ்க்கை தரம் ஆகிய 3 முக்கிய காரணிகளின் அடிப்படையில் மனித வளர்ச்சி குறியீடு வெளியிடப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் மனித வளர்ச்சி குறியீடு மதிப்பு 0.685 புள்ளிகளுடன் 130வது இடத்தில் உள்ளது. இந்திய நீதி அறிக்கை 2025 பட்டியலில் முதலிடம் பிடித்த இந்திய மாநிலம்? விடை கர்நாடகா. இந்த பட்டியலில் தமிழ்நாடு 5வது இடத்தில் உள்ளது. 2025 உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு தரவரிசையில் இந்தியாவின் இடம்? விடை 151வது இடம். வெளியீடு எல்லைகளை கடந்த பத்திரிகையாளர்கள் அமைப்பு. 2025ஆம் ஆண்டில் 32.96 மதிப்பெண்களுடன் 151வது இடத்தை இந்தியா பிடித்துள்ளது. இந்த தரவரிசையில் முதல் 3 நாடுகள் ஃபர்ஸ்ட் நார்வே, செகண்ட் எஸ்டோனியா, மூன்றாவது நெதர்லாந்து.
2025 உலகின் பெரும் பொருளாதார நாடுகள் பட்டியலில் இந்தியாவின் இடம்? விடை நான்காவது இடம். இந்தியா சுமார் 4.39 டிரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் நான்காவது இடத்தில் உள்ளது. உலக பொருளாதார நாடுகள் முதல் ஐந்து இடங்கள்: First America, second China, third Germany, fourth India, ஐந்தாவது இடத்தில் ஜப்பான் உள்ளது. 2025ஆம் ஆண்டு காலநிலை ஆபத்து குறியீடு தரவரிசையில் இந்தியாவின் இடம்? விடை ஆறாவது இடம். இந்த தரவரிசையில் முதல் மூன்று நாடுகள்: First Dominica, second China, third Honduras. 2025ஆம் ஆண்டு உலக மகிழ்ச்சி குறியீடு தரவரிசையில் இந்தியாவின் இடம்? விடை 118வது இடம். வெளியீடு லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் மக்கள் நலன் மையம், ஐநா நீடித்த வளர்ச்சிக்கான தீர்மான அமைப்பான கல்லஃப் ஆராய்ச்சி அமைப்பு. இந்த தரவரிசையில் முதல் மூன்று நாடுகள் பின்லாந்து, டென்மார்க்கு, ஐஸ்லாந்து. சர்வதேச மகிழ்ச்சி தினம் மார்ச் 20 அன்று கொண்டாடப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு பேச்சு சுதந்திர குறியீட்டில் இந்தியாவின் இடம்? விடை 24வது இடம். 62.6 மதிப்பெண்கள் பெற்று இந்தியா 24வது இடத்தில் உள்ளது. சிப்ரி அறிக்கையின்படி 2020-24ஆம் ஆண்டில் உலகின் மிகப்பெரிய ஆயுத இறக்குமதியாளர்? விடை உக்ரைன். இந்த தரவரிசையில் முதல் மூன்று நாடுகள்: First Ukraine, second India, third Qatar. உலகளாவிய பயங்கரவாத குறியீடு 2025 அறிக்கைப்படி இந்தியாவின் இடம்? விடை 14வது. இந்த தரவரிசையில் முதல் மூன்று நாடுகள்: First Burkina Faso, second Pakistan, third Syria. 2025 உலகின் மிகப்பெரிய இராணுவ செலவினம் கொண்ட நாடுகள் பட்டியலில் இந்தியாவின் இடம்? விடை நான்காவது. இந்த தரவரிசையில் முதல் மூன்று நாடுகள்: First America, second China, third Russia. 2024ஆம் ஆண்டுக்கான ஊழல் கண்ணோட்ட குறியீட்டில் இந்தியாவின் இடம்? விடை 96வது இடம்.
வெளியீடு டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பு. ஊழல் கண்ணோட்ட குறியீடு 2024 தரவரிசையில் இந்தியா 38 புள்ளிகள் பெற்று 96வது இடத்தில் உள்ளது. இந்த பட்டியலில் முதல் மூன்று நாடுகள் டென்மார்க், ஃபின்லாந்து, சிங்கப்பூர். உலக இராணுவ வலிமை குறியீடு 2025 தரவரிசையில் இந்தியாவின் இடம்? விடை நான்காவது இடம். இந்த தரவரிசையில் முதல் மூன்று நாடுகள் first America, second Russia, third China. 2024-25ஆம் ஆண்டுக்கான நாட்டின் மிக தூய்மையான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம்? விடை இந்தூர். நாட்டின் மிக தூய்மையான நகரமாக மத்திய பிரதேசத்தின் இந்தூர் தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக முதலிடத்தை பிடித்துள்ளது. தூய்மையில் தொடர்ந்து சிறந்து விளங்கும் நகரங்களுக்கான சூப்பர் ஸ்வச் லீக் பிரிவில் இந்தூர் முதலிடத்தை பிடித்துள்ளது. அடுத்தடுத்த இடங்களுக்கு சூரத், நவி மும்பை நகரங்கள் தேர்வாகியுள்ளன. 3 லட்சம் முதல் 10 லட்சம் மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் உத்தரப்பிரதேசத்தின் நொய்டா தூய்மையான நகரமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை நகரங்களுக்கான ஸ்வச் சாகர் பிரிவில் குஜராத்தின் அகமதாபாத் முதலிடத்தை பிடித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு நான்கு பிரிவுகளில் மொத்தம் 78 விருதுகள் வழங்கப்பட்டன. நண்பர்களுக்கான கேள்வி: 2025ஆம் ஆண்டுக்கான உலகளாவிய பாலின இடைவெளி குறியீட்டில் இந்தியாவின் இடம்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.